ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே ராகவும் அபியும் நல்லபடியாக ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாட்டியும் அஞ்சலியும். ஆனால் இவங்களை எப்படியாவது பிரிக்கணும்னு முரளி நினைக்கிறாங்க. இங்கே அணுவும் ரொம்ப அப்படியே சோகத்தில் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் அனு ஆகாஷ் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறக்காண்டி அபியும் ராகவும் ஒரு திட்டம் போடுறாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி திட்டத்தையும் அப்படியே அப்படியே நடத்துகிறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறாங்க, குழாவிக்கிறாங்க. அபியும் ராகவும் கொஞ்சம் இப்படி கொஞ்சிறதையும் குழாவரையும் பார்த்து ரொம்ப தான் உரசிக்கிறதுகளே அப்படின்னு மாமியார் மருமைன்னு பேசிக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராகவுக்கு தொண்டை கட்டிடுது. தொண்டை கட்டுறதுனால ஆஃபீஸுக்கெலாம் போக வேணாம்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, கண்டிப்பாக நம்ம முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படிங்கிறாங்க ஆகாஷும். உடனே அபி, நீ தான் அவர் சொல்கிறத அப்படி நல்லா புரிஞ்சுக்கிறியே, என் தம்பி என்ன நினைக்கிறானோ அதை நீ அப்படியே சொல்கிற அப்படிங்கிறல, அங்கேயும் போய் அவன் என்ன சொல்ல நினைக்கிறான்னு நீ சொல்கிறியா, நீ போ அபி அப்படிங்கிறாங்க. உடனே குட்டி பாஸ், நீ குட்டி பாஸ்ன்னு சொல்கிறாங்க. நீனும் வா அபி அப்படின்னு சொன்னோடனே, ஆ சரி சரி நான் கிளம்புறேன், குட்டி பாஸ் கூப்பிட்டுட்டு நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ராகவ் மாதிரியே பார்க்குறாரு. சரி சரி வரட்டும், இவ தான் கரெக்டாக சொல்கிறாளே அப்படின்னுட்டு, எப்படி தான் நம்ம மனசில் இருக்கிறத அப்படி சொல்கிறாளே, அப்போ நம்ம மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காளா, நம்ம தான் அவளை புரிஞ்சுக்கலையா அப்படின்னு ராகவ் நினைக்கிறாங்க. அப்புறம் ஆஃபீஸுக்கும் போகிறாங்க. அங்கே எல்லாருமே அவ்வளோ அழகாக வரவேற்கிறாங்க. வாங்க மேடம் வாங்க மேடம்னு எல்லாரும் பார்க்குறாங்க. ராகவ் என்ன இது, நமக்கு கூட இவ்வளோ வரவேற்றதில்ல, அபியை பார்த்து 50 பேர் இப்படி கூப்பிட்றாங்க, இப்படி மரியாதை வைக்கிறாங்க, இவ்வளோ பாசமாக நடந்துக்கிறாங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. உடனே அப்படியே அபி இருந்துட்டு அதுதான் அபி அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்துட்டையுமே அன்பாக அழகாக நடந்திருக்காங்களா. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்கே தானே வேலை பார்த்தாங்க அபி, அதனால பார்த்தீங்கன்னா எல்லாரும் மரியாதை கூப்பிட்றாங்க. அவ்வளோ பேருக்கு வணக்கம் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீட்டிங் ஹாலுக்கு போகிறாங்க. ராகவை புரிஞ்சுக்கிட்ட அபி என்ன பண்ணுறாங்க, நல்லா அவங்கள சீன்றாங்க, ஓட்டுறாங்க. எப்படியாவது இவரை நம்ம வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆஃபீஸில் ஒரு ஃபோன் வருது. ஃபோன் அட்டன் பண்ணி பேச போகிறாங்க ராகவ். உடனே அபி வந்து கொடுங்க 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 அப்படின்னு வேகமாக வந்து எடுக்கிறாங்க. ஏ எதுக்கு அப்படிங்கல, இங்கே பாருங்க பாஸ், உங்களால் தான் பேச முடியாதுல்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு நான் பேசுகிறேன் அப்படிங்கல, நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை சொல்லுங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்தோன்னே அந்த பக்கம் இருந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நாங்கள் சாரோட ஒரு மீட்டிங் ஒப்பந்தம் போட்டிருந்தோம், அதில் வந்து அவங்களுக்கு வந்து 60% எங்களுக்கு 40% போட்டிருக்கிறோம், அப்பாயின்மெண்ட் ஒப்பந்தம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படிங்களா, ஆ சரி சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. ராகவ் வந்துட்டு என்ன என்ன சொல்கிறாங்க அப்படிங்கல, ஆ சரிங்க அப்படின்னு சொல்லி வச்சிடறாங்க. என்ன என்னென்ன ராகவ் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படிங்கல, ஏ சொல்கிறியா இல்லையா அப்படின்னு ஜாடையில வாயை வழக்கு அவருக்கு வரல, இருந்தாலும் என்ன என்னன்னு கேட்குறாங்க. நான் சொல்ல முடியாதே அப்படிங்கல, அபி சொல்கிறியா என்ன அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து கேட்குறாரு. உடனே அபி இதுதான் சமயம் அப்படின்ட்டு, சரிங்க பாஸ் நான் சொல்கிறேன், ஆனால் நீங்கள் அதுக்கு எனக்கு என்னமாவது ஒரு கிஃப்ட் வாங்கி தரணும். என்னது கிஃப்டா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆமாம், என்ன என் பிறந்தநாளுக்கு நீங்கள் எதுவுமே கொடுக்கல, இல்லை நீங்கள் ஒரு வாழ்த்து கூட சொல்லலை, அதனால எனக்கு ஒரு கிஃப்ட் தரணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுங்க மாதிரி திரும்புறாரு. அப்போ நான் சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. ஐயோ இவளோட பெரிய இம்சையாக போச்சு அப்படின்ட்டு சரி நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படிங்கல, கண்டிப்பாக வாங்கி தரேங்கிற மாதிரி ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ஓகே ஓகே நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு அவங்க சொன்னதை சொல்லிடுறாங்க. ஓ அப்படியா, சரி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகவுக்கு மீட்டிங் சொல்லி வந்தாங்களே அந்த ஆளுங்கெல்லாம் வர்றாங்க.
அந்த ஆள் யாருன்னு பார்த்தா ராகவுக்கும் அவங்க இந்த வர்றவங்களுக்கும் ஏற்கனவே பகை இருக்குது. அதாவது அவர் பகையாக நினச்சிட்டு இருக்காங்க ராகவை. ஏன்னா அவர் எடுக்க வேண்டிய டெண்டரை இவர் எடுத்துடுறாங்க. அந்த கோவம் அதை பழி தீர்த்துக்கிறதுக்கு என்னடா பண்ணலான்னு சமயம் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அந்த ஆளை பார்த்து கண்டுபிடிச்சி இந்த முரளி என்ன பண்ணுறாங்க, திட்டம் போட்டு அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அவனும் சரின்ட்டு வந்துடுறாங்க. மீட்டிங் நடந்துட்டுருக்கு. பார்க்கையில அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் பாஸ், நாங்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் முடிச்சு கொடுத்துட்றோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்களா. அப்போ சொல்கிறாங்க அந்த வந்தவன், நாங்கள் எல்லாம் முடிச்சிடுறோம், ஆனால் 50% நீங்கள் வந்து ஷேரிங்கை வந்து நீங்கள் இப்போயே முன்கூட்டியே கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் முடிச்சு கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் பண்ணி தந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் சரி அப்படிங்கிறாங்களா. அபி என்ன பண்ணுறாங்க, இருங்க இருங்க அதெல்லாம் இப்போ கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் ஏன் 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 எதுக்கு அப்படிங்கல, சும்மா இருங்க பாஸ், எதுவுமே நடக்கலை, அவங்க அட்வான்ஸும் கொடுக்கல, ஒன்றுமே பண்ணலை, எதுவுமே இல்லாமல் நம்ம பாதி சதவீதத்தை கொடுத்து என்ன பண்ணுறது, அதெல்லாம் முழுசாக முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாமே முடிக்கணும், அதனால காசெல்லாம் கொடுத்துட்டு ஏமாற முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க அபி. இல்லை அபி அப்படிங்கிற, நீங்கள் சும்மா இருங்க அப்படிங்கல. ஐயன் வந்தவன் என்ன பண்ணுறாச்சே, இவன் என்ன இவ்வளோ தடுத்து இப்படி கெடுத்துட்டாளே, இவன் என்ன, இவன் யார் இவ அப்படிங்கிற மாதிரி செம்ம காண்டாகிறாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களும் சரிங்க பாஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமே காசை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ராகு வந்துட்டு, ஏய் நீ ஏன் இப்படிலாம் பண்ணுற, அப்புறம் என்ன ஆகும், இப்போ வந்து நம்ம பெரிய டீலிங் போச்சு இல்லை அப்படிங்கல. ஏங்க போகுது, அதை முடிச்சு கொடுத்த பிறகு வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்களே, இங்கே பாருங்கள் உங்களுக்கு புரியலை, நான் சொல்கிறத கேளுங்க, ஒத்த பைசா கூட வாங்காமல் எல்லாத்தையும் பாதி இது கொடுத்துட்டா என்ன ஆகுறது, எல்லாமே நட்டமாக போயிடும் அப்படிங்கிறாங்க. யோசிச்சு பார்க்குறாங்க, பரவாயில்லையே அபிக்கும் மூளை நல்லா இருக்கே அப்படின்ட்டு அங்கே வந்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஓனர்கிட்ட சொல்கிறாங்க. அவன் என்ன பண்ணுறான், முரளிக்கு பேசுகிறாங்க, இந்த மாதிரி நடந்து போச்சு, ச்சே அவனுக்கு அப்படியே பிஸ்னஸை கெடுக்கலாம், இதுலேருந்து ரொம்ப லாஸ் ஆக்கலாம், நட்டப்படுத்தலாம்னு பார்த்தா இவ போய் அபி கெடுத்துட்டாளா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்தவங்களும் அவங்க பொண்டாட்டியா வந்தவங்க கெடுத்துட்டாங்க, அவ அந்த பொம்பளை கெடுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்களா. முரளிக்கு செம்ம காண்டாகுது, அபி ஏன் இப்படி பண்ணுற, நீ இப்படி எனக்கு இடைஞ்சலாவே இருக்கியே அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாரு. வர்ற வழியில ஆஃபீஸ் முடிஞ்சு வர்றாங்க. வந்துட்டு இருக்கையில அபி என்ன பண்ணுறாங்க, ஒரு டாக்டர்கிட்ட போகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. எதுக்கு என்ன அப்படிங்கிறாரு. இல்லை எனக்கு முடியலை வாங்க அப்படிங்கிறாங்க. டக்குன்னு சரி என்ன பண்ணுறது, அவளுக்கு முடியலைங்கிறாளே அப்படின்னு இறங்கி போகிறாங்க. கரெக்டாக உள்ளுக்குள்ளே போன கையோட, சார் இவங்களுக்கு தொண்டை பேசவே முடியல, என்னன்னு கொஞ்சம் மருந்து கொடுங்க, ஊசி போடுங்க அப்படி இப்படிங்கிறாங்களா. உடனே அபி பார்க்குறாரு, என்ன எனக்கா, நான் எனக்கா நீ கூட்டிகிட்டு வந்தால் உனக்குன்னு சொன்னேன் அப்படின்னு ஜாடையில் சொல்கிறாரு. அவங்களுக்கு புரிஞ்சிருது அபிக்கு. இங்கே பாருங்க பாஸ், உங்களுக்கு முடியலன்னு சொன்னால் வரமாட்டீங்க, அதனால தான் எனக்கு முடியலன்னு சொல்லி கூப்பிட்டேன், எப்படி அப்படிங்கல அப்படி முறைக்கிறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு, முறைக்காதீங்க சார், பார்த்தீங்களா எவ்வளோ ஒரு அன்பான உங்களுக்கு பொண்டாட்டி கிடச்சிருக்கு, தனக்கு முடியலன்னு சொல்லி உங்களை கூட்டியாந்து காமிக்கிறாங்க, எங்கள் வீட்டிலலாம் ஏதாவது ஒன்றுன்னா ஏனோட கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் நீங்களே ஒரு டாக்டர், அப்புறம் என்ன அவங்க கண்டுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு ராகவ். உடனே ராகவ் அபி என்ன பண்ணுறாங்க, விடுங்க அவங்க ஒரு ஃப்ளோவில் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்லம்மா, அவங்க உங்கள் புருஷன் கொடுத்து வச்சவங்க எவ்வளோ அன்பாக கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்ட்டு, சரிங்க வாங்க சார் தொண்டையை காமிங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. உள்நாக்கு வளர்ந்த மாதிரி இருக்குது, சரி இதில் உப்பு கொஞ்சம் வச்சிங்கன்னா சரியாக போயிடும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சார் பேசவே முடியல அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சில மருந்து எடுத்து கொடுக்குறாங்க, இதை சாப்பிட்டுக்கங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரிங்க கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, நல்லா சீக்கிரம் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. ஒரு நிமிஷம் அப்படிங்கிற அபி ராகவும் திரும்புறாங்க. மேடம் சூப்பர் மேடம், இப்படி தான் ஒவ்வொரு பொண்டாட்டியும் ஒரு புருஷனுக்கு கிடைக்கணும், இவ்வளோ தாங்குறீங்களே அப்படிங்கிறாங்க. Thank you sir, உங்களுக்கு புரியுது அப்படிங்கிறாங்க. அப்படியே முறைக்கிறாரு.
எனக்குள்ள தெரியும் இந்த மாதிரி பொண்டாட்டி கிடச்சதுங்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது, வாங்க அப்படின்னு சொல்லி அபி கூட்டிகிட்டு போகிறாங்க. இவ எப்படி நல்லவளா கெட்டவளா, நம்மளை இவ்வளோ அக்கறையாக பார்த்துக்கிறா, ஒன்றுமே புரியலையே அப்படிங்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், வீட்டுக்கு வந்தாச்சு, உங்கள் கோபதாபத்தெல்லாம் மூட்டை கட்டி வைங்க, வீட்டில் பாட்டி இருக்காங்க, அக்கா இருக்காங்க, ஏன் அக்கா இருக்காங்க, எல்லாரும் முன்னாடி நாடகத்தை அரங்கேற்றணும் அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு அபி அப்படின்னு சொல்லி அப்படி தோளில் சாயிறாங்க ராகவ் அபி மேலே. அப்படியே அபி தாங்கிக்கிட்டே போகிறாங்க. என்னாச்சுடா அப்படிங்கல, இல்லை அவருக்கு முடியலை, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரோம் அப்படிங்கிறாங்க. முரளி பார்க்குறாரு, அப்படியே அபி மேலே பார்க்குறாங்க. அபி மேலே தோளில் சாஞ்சிட்டு வரானே அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. அப்படியே அபி அதை நோட்டம் எடுது, உனக்கு என்னடா ஏன் புருஷன் ஏன் மேலே சாஞ்சா உனக்கு ஏன் காண்டாகுது, இருடா மவனே நான் மேலெல்லாம் போகலை, இங்கே உட்கார வச்சு உன்னை வெறுப்பேத்துறேன் பாரு அப்படின்ட்டு அப்படியே ஹாலில் உட்கார வைக்கிறாங்க. என்னாச்சு பாஸ் அப்படின்னு சொல்லி தொண்டையை தடவி விட்றாங்க, தைலம் தடவி விட்றாங்க. உங்களுக்கு இருங்க நான் போய் சுடுதண்ணி வச்சு கொண்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படியே முரளியால் தாங்க முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.